இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியின் அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அவர் கூட நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பொதுவாக சாதனை படைக்கிறதுக்கு வயசு என்பது ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட மத்தியில் அதிகமாக காணப்படுகின்ற ஒரு விஷயம். எந்த வயசுலையும் நாங்கள் சாதிக்கலாம். சாதிக்கக்கூடிய திறமையும் வல்லமையும் எங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வெற்றிகள், கௌரவங்கள், விருதுகள் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வந்து தேடி வருகின்றது. எனவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கினவர்களைத்தான் இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் சந்திக்க போகின்றோம். பொதுவாக கணக்கு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு எட்டாத தூரத்தில் வந்து இருக்கிற ஒரு விஷயம். பாடசாலைகளில் வந்து நாங்கள் படிக்கின்ற போது நமக்கு பிடிச்ச பாடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் நாங்கள் இரண்டாம் பட்சமாக தான் கணிதத்தை வந்து சொல்லுவோம். ஆனால் எல்லாராலையும் வந்து கணிதத்தை வந்து சரியாக புரிந்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மனக்கட்டுப்பாடு வந்து நமக்குள்ள வந்து தேவை. கணிதத்தை புரிந்து கொள்றதுக்குரிய அளவில் எங்களுடைய மூளையினுடைய செயல்திறன் வந்து அதிகரிக்கப்பட வேண்டும். எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வந்து இந்த கணக்கோடு பயணிக்கின்றவர்கள், கணக்கு சார்ந்த விஷயங்களை வந்து ஈடுபடுகின்றவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான உறுதுணையாக இருக்கிறது இந்த மனக்கணக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற Abacus. நிறைய பேருக்கு தெரியும். நிறைய குழந்தைகள் இந்த அபாகஸை வந்து கற்றுக்கொள்ள மிகுந்த ஆர்வத்தோடு வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு சர்வதேச ரீதியிலும் உள்நாட்டு ரீதியிலும் நிறைய போட்டிகள் எல்லாமே வந்து நடத்தப்படுகிறது. எனவே அப்படி அபாகஸில் வந்து பங்கு பெற்று Abacus மூலமாக இந்த மனக்கணக்கு மூலமாக வந்து தங்களுடைய கணிதத்தினுடைய திறமையும் வல்லமையும் வந்து உலகளாவிய ரீதியில வந்து வெளிப்படுத்தி அதிலே வந்து சாதனை படைத்தவர்களை தான் இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் யூசி மாஸ் கல்வி நிறுவனத்தினுடைய மூத்த பயிற்சியாளர் சித்ரா இளமைநாதன் இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சிக்குள்ளே வந்து வந்திருக்கிறாரு. இதுல மிக முக்கியமாக சொல்ல வேணும் என்ன அப்படின்னு சொன்னா, இவர் ஒரு பயிற்சியாளர் என்றதையும் தாண்டி நிறைய மாணவர்களை வந்து உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட சோழன் புக் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல வந்து 2500 மாணவர்களை வந்து பங்கு பெற செய்வதற்கு ஒரு மூல காரணமாக இவங்க வந்து இணைந்திருக்கிறாங்க. எனவே அவங்க தான் இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. தங்களுடைய மாணவர்களை எப்படி பயிற்சி கொடுத்தாங்க, அதன் மூலமாக தங்களுடைய மாணவர்களுடைய இந்த அதாவது இந்த சோழன் புக் ரெக்கார்டிங்கில் வந்து வெற்றி பெறதுக்குரிய வாய்ப்புகளை எப்படி உருவாக்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
ஓகே, நான் நினைக்கிறேன் இந்த கலையகத்துக்குள்ளே வந்து நீங்கள் வருகின்றது இரண்டாவது தடவை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஆமாம்,
இப்போ ஒரு வெற்றியோடு வந்திருக்கிறீங்க இந்த கலையகத்துக்குள்ள. உங்களுடைய மாணவர்களை வந்து சோழன் புக் ரெக்கார்டிங்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு அதன் மூலமான ஒரு மன திருப்தியோட மறுபடியும் இந்த கலையகத்துக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியான விடயம் என்னென்னா, சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட் வந்து முதல் முறையாக இலங்கையில் வந்து இவ்வளோ நிறைய மாணவர்கள், அதாவது 2510 மாணவர்கள் 5,054,500 கணக்குகளை 8 நிமிடங்களில் முடித்தாங்க. அதுக்கு உண்டான அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸில் இருந்து வந்து இன்விஜிலேட் பண்ணி எல்லாம் செய்து தான் இந்த இதுக்கு உண்டான சர்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
அந்த போட்டி வந்து நேஷனல் சாம்பியன்ஷிப் எங்களுடைய இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய கிளைகளில் இருக்கிற மாணவர்கள் பங்கு பற்றக்கூடிய ஒன்று. எங்களுக்கு வந்து இலங்கையில் வந்து 87 கிளைகள் இருக்குது, 87 ப்ளஸ்.
ம்.
இப்போ புதுசாகவும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ அதில் இருக்கிற மாணவர்கள் எல்லாருமே வந்து பங்கு பற்றின தான் இந்த ஒரு தளம். ஆனால் இந்த சோழன் புக் ஆஃப் ரெக்கார்டு இதை சிறு வயசு பிள்ளை 4 வயசுலேருந்து 14 வயசுக்கு உட்பட்ட மாணவர்கள் தான் இதில் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் புக், ஒரு ரெக்கார்டு ஒன்று வர்றது வந்து இந்த சிறு வயசில் நாங்களெல்லாம் இன்னும் ரெக்கார்ட் பார்க்கவே இல்லை.
ம்.
அப்போ அந்த ரெக்கார்ட் கிடைச்சது வந்து அரிய ஒரு சந்தர்ப்பம். எங்களுடைய முகாமையாளர் திரு விஜய சிவசங்கர் அவருடைய முயற்சியில் இது வந்து ரொம்ப நிறைய ரிசர்ச் செய்து அவங்க கட்டாயமாக அவங்க வர்றதுக்கு உண்டான எல்லா விதமான ஊண்டுகோலும் செய்து கொடுத்து அவங்க வந்து தான் இந்த போட்டிகளை நடத்தினோம் நாங்கள்.
ம்.
நேஷனல் சாம்பியன்ஷிப், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை நடத்துவோம் நாங்கள். அதில் தான் இந்த இதை இன்விஜிலேட் பண்ணி எங்களுக்கு இந்த சான்றிதழ்கள் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு மாணவருக்கும் அந்த சான்றிதழ் கிடைச்சது. ஏன்னா அதில் பங்கு பற்றுனாங்க. அடுத்தது ஒவ்வொரு சென்டர், அதாவது ஒவ்வொரு நிலையங்கள் வச்சுருக்காங்கல்ல இலங்கை முழுசும், அவங்களுக்கும் ஒவ்வொரு நிலையத்திலும் இத்தனை மாணவர்கள் கொடுத்தாங்க தானே, அவங்க தானே பயிற்சி வச்சாங்க. இப்போ அவங்களுக்கு உள்ளதுகளும் கொடுக்கப்பட்டது. அது போக எங்களுடைய யூசிமாஸ் நிறுவனமானது ஸ்ரீலங்காவில் வெள்ளவத்தையில் இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு வந்து இந்த ரெக்கார்ட் சைன் பண்ணினதுக்கு உண்டான ஒரு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனை எங்களுக்கு வந்து ஆக்சுவலி சொல்லப்போனால் மாணவர்களுக்கும் அவங்களுடைய லைஃப்பில் ஒரு ரெக்கார்டு அப்படிங்கிறது இன்னும் மேலதிகமான இன்னும் முன்னுக்கு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வந்து சர்வதேச மட்ட போட்டி வந்து எங்களுடைய நாட்டில் தான் நடக்க போகுது, International championship.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய நாடுகளுக்கு வந்து ஓப்பன் இருக்குது, அவங்களுக்கு விசா ப்ராப்ளம் அது இதெல்லாம் இருக்காது. ஸோ நாங்கள் எதிர்பார்க்கிறோம் 40க்கு மேற்பட்ட நாடுகள் கட்டாயமாக வந்து பங்கு பற்றும்னு. அப்போ அது சர்வதேச போட்டி வந்து அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் இருக்குது. ஸோ இப்போ அதுலேயும் நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ரெக்கார்ட் நிறைய கண்ட்ரிகளை கொண்டு வந்து செய்யக்கூடிய, இப்போ ஏன்னா இலங்கையில் அந்த வயது எல்லைக்குள்ளே போட்டிகள் நடத்துறது குறைவு.
ம். ம்.
அது போட்டிகள்னால் இப்போ ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரையில் இருக்கும், எழுதி படிப்பு சம்பந்தமாக அந்த 4 வயதுக்கும் 14 வயதுக்கும் இட்டப்பட்டவங்க இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌட். அதாவது அடுத்த வருஷம் நாங்கள் கட்டாயமாக 5000 ப்ளஸ் மாணவர்களை கொண்டு தான் இதை செய்ய போகிறோம்.
ஸோ அதுக்குண்டான வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் நாங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு உலக சாதனை ஒன்று படைக்கணுமென்றது எங்களுடைய ஆசை. அது பிள்ளைகளுக்கும் போகணும். ஏன்னா அவங்களுக்கு லைஃப் லாங் அவங்களுடைய திருப்பில் நான் 30 வயசில் அவங்க அந்த சர்டிஃபிகேட் எடுத்து பார்க்கும்போது, வா நான் இந்த ஒரு சான்றிதழ் எனக்கு உரிமையானது அப்படிங்கிற ஒரு திருப்தி, அந்த சந்தோஷம் அவங்க அது வீடுகளில் இருக்கும்போது அவங்களுக்கு அதில் இருக்கிற பெருமை, அதை நாங்கள் பிள்ளைகளுக்கு சேர்க்கணுமென்றதுக்காகத்தான் முழு முயற்சியோடு இதுகளை நடத்தி கொண்டு.
நிச்சயமாக நீங்கள் சொல்லும்போதே உங்களுடைய முகத்தில் அவ்வளவு ஒரு பூரிப்பை வந்து என்னால் வந்து பார்க்கக்கூடியதாக வந்து இருக்கு. பிள்ளைகள் எப்படி சந்தோஷப்படுறாங்களோ, அதுவும் குறிப்பிட்ட அந்த சிறு வயதில் ஒரு உலகத்தினுடைய ரெக்கார்டை வந்து அவங்க எடுத்துக்கொள்கிறாங்க, அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருந்தாலும் கூட, குழந்தைகளுக்கு அந்த வயசுல, குறிப்பாக சிறு வயதுல ஒரு உலகத்தரம் வாய்ந்த போட்டி ஒன்றுக்கு கொண்டு போய் சேர்த்ததனுடைய பெருமை உங்களுக்குள்ள வந்திருக்கு.
ஆமாம், கட்டாயமாக.
அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனவே இந்த கலந்துரையாடலினுடைய நடுவில் வந்து நீங்க பயிற்சி கொடுத்த அந்த மாணவர்கள் வந்து எங்களுக்கு பல டெமோக்களை வந்து செய்து காட்ட போறாங்க. அதையும் எங்களுடைய நேயர்களோட வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். பொதுவாக நீங்க சொன்ன ஒரு விஷயம், 4 வயதுலேருந்து 14 வயது வரைக்கும் இந்த Abacus எண்கணிதம் மனக்கணக்கு சார்ந்த விஷயங்கள்ல இந்த வயதுக்குட்பட்ட மாணவர்கள் தான் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி, இதற்கு என்ன காரணம்? ஏன் இந்த வயது வந்து அடிப்படையாக வந்து இருக்கிறது?
அதாவது பிரெயின் டெவலப்மெண்ட் பீரியட்னு சொல்லுவோம்.
ம்.
பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ஆக்சுவலி ஒரு குழந்தைக்கு வந்து அம்மாவின் கருவில் உருவாகும் போதே ஆரம்பிக்கப்படுறது.
ம்.
ஆனால் இந்த பிரெயின் டெவலப்மெண்ட் பீரியடுங்கிறது வந்து 3 வயசுக்கும் 13 வயசுக்கும் இடைப்பட்ட காலத்தில் தான். அதான் நாங்கள் பாருங்கள், சிறு வயதில் படித்த எல்லாமே எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்.
ஞாபகம் இருக்கு. ஆமா.
ஒரு கடைசியாக யூனிவர்சிட்டியில் செய்தது என்னன்னு கேட்டால் ஸ்டார்ஸ் தான் தெரியும்.
ம். ம்.
அப்போ அது காரணம் வந்து அந்த சிறு வயதில் கொடுக்கப்பட, அதான் ஃபோட்டோகிராஃபிக்காக இருக்கட்டும், எண்களாக இருக்கட்டும், லாங்குவேஜாக இருக்கட்டும், அந்த சிறு வயதிலேயே நிறைய புகுத்துவாங்க.
ம்.
இப்போ எங்களுடைய நாட்டில் அந்த பழக்க வழக்கம் இல்லை. ஆனால் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ஸ்கூல், அதாவது ப்ரீ ஸ்கூல், ப்ரைமரி ஸ்கூலில் லீவே எடுக்க இயலாது.
ம். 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 ம்.
எடுத்தால் போங்கன்னு சொல்லிடுவாங்க. காரணம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயமும் புதிதாக அவங்க மூளைக்கு போடப்படுது, அவங்களுடைய தலையில் ஏற்றப்படுது. அந்த இது வந்து முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அப்போ அந்த முக்கியமான விஷயத்தை எந்த இதுலேயும் விட்டு கொடுக்கும். அப்போ நாங்களும் அதே தான் செய்கிறோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எண் சட்டம்.
ம்.
எண் சட்டத்தில் நீங்கள் ஒரு நம்பரையும் பார்க்க மாட்டீங்க, எண்கள் அந்த பீட்ஸ் மட்டும் தான் இருக்குது.
ம்.
இந்த பீட்ஸை கொண்டு செய்கிறது வந்து இமேஜ் எஜுகேஷன்னு சொல்கிறோம். அவங்க என்ன பண்ண நிழற்பட பகுதியில் தான் செய்வாங்க. இப்போ நாங்கள் சொல்லுவோம், ஒரு பூ என்று சொன்னால் ஒரு 5 இதழ் இருக்குன்னு சொன்னால் 5 இதழ் பூவை சொல்லுவாங்க தானே பிள்ளைகள்.
ம். ம்.
அதே மாதிரி தான் இதுவும் அந்த எண்களை வந்து பீட்ஸை போட்டுட்டு இது இந்த சின்னவங்களுக்கு வந்து இந்த இதுதான் கொடுக்கறது.
ம். ம்.
பிள்ளைகள் கையில் இதைத்தான் கொடுப்போம் செய்ய. இதில் வந்து அவங்க செய்வாங்க. இப்போ ஒரு 4 வயது பிள்ளைக்கு வந்து 554ங்கிறத சொல்ல தெரியாது. ஆனால் 554 நாங்கள் எப்படி சொல்லலாம்? 5 5 4ன்னு சொல்லலாமே, அது தவறே இல்லையே. அப்போ நீங்கள் இப்படிப்பட்ட நம்பர் எவ்வளோ பெரிய இலக்கமாக இருந்தாலும் அந்த குழந்தை சொல்லும், பார்த்தோடன்னு சொல்லும். ஏன்னா இதில் படம், இந்த நிழற்படத்தை வச்சு சொல்லும், அது அந்த பீட்ஸை வச்சு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா துரிதமாக நம்பர்களை கற்றுக்குறாங்க. துரிதமாக கற்றுக்கொள்ளும் போது திருப்பி நாங்கள் அடுத்த அடுத்த கட்டமாக நம்பர்ஸ் முதல்ல நல்ல பெரிய பெரிய நம்பர்ஸ் எல்லாம் எழுத பழகணும்னு அடுத்த கட்டமாக அந்த நம்பருடைய பெருமானம், அதாவது 554ங்கிறது நூறுக்கள் 5, பத்துக்கள் நாலுக்கள், அந்த பெருமானத்தை படிச்சிடுறாங்க. அதுக்கு இதில் வந்து இந்த யூசிமாஸ் ப்ரோக்ராம், அதாவது universal concept of mental arithmetic சிஸ்டம்ங்கிறது இதனுடைய தலைமை அலுவலகம் மலேசியாவில் இருக்குது. 84 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளில் செய்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைகளுக்கு எப்படி இதை கொடுக்குறாங்கன்னா நம்பர் சிஸ்டம் உள்ளுக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்வோம், அதுக்கப்புறம் கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல், இந்த மெயின் இதைத்தான் நாங்கள் வலுவாக கொடுக்கறது. இதுக்கு ஒரு 34 ஃபார்முலாஸ், அதாவது நாங்கள் இப்போ ஃபார்முலா சொன்னோன்னு பெருசாக நினச்சிடாங்க, சின்னது ஒரு நம்பரை 5ஓட 4 கூட்டினா இயற்கை எண்களை வச்சு அடித்தளமாக வச்சு கொடுக்கறது. அப்போ 10ங்கிறது வந்து 2 இலக்கங்கள், ஒன்றும் சைவரும். அந்த பேஸ் நம்பரை பேஸ் பண்ணி 9 நேச்சுரல் நம்பர்ஸோட செய்யும்போது அந்த 34 ஃபார்முலாஸையும் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணும்போது எவ்வளோ பெரிய கணக்குனாலும் அவங்க செய்வாங்க. 10 இலக்கங்களை இன்னொரு 10 இலக்கத்தால் பெருக்கிறதா இருக்கட்டும், பிரிக்கிறதா இருக்கட்டும், கூட்ட நிறைய நம்பர்ஸை கூட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே துரிதமாக மனக்கணிதமாக செய்ய முடியும். அப்போ மனக்கணிதத்தில் என்ன செய்கிறாங்க, அந்த நம்பர்ஸை மூவ் பண்ணுவாங்க. இப்போ பீட்ஸை இப்போ நான் இப்போ இதை சொல்கிறேன்டா, இப்போ இது ஒரு 4 5ன்னு சொன்னால் இந்த 5 4 அவங்க என்ன செய்வாங்கன்னா 5 4ன்னு இப்படி மனக்கணிதத்தில் கூட்டிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அது தெரியுமா 9ன்னு. அதுக்கடுத்த ஸ்டெப், அதுக்கடுத்த ஸ்டெப்னு இதை நாங்கள் வந்து பயிற்சியில் தான் கொடுப்போம். ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு வாரத்தில் ஒரு கிழமையில் 2 ஹவர் கிளாஸ் நடக்கும். கிளாஸஸ் வந்து கிளாஸஸில் தான் போய் படிப்பாங்க. அப்போ அந்த 2 ஹவருக்குள்ளே உட்காந்து புத்தகத்தை மட்டும் இல்லை, நிறைய ஆக்டிவிட்டி பேஸ். அப்போ இதில் நிறைய ஆக்டிவிட்டி செய்வாங்க. பிள்ளைகள் கேட்கிற திறன் வளர்த்துக்குவாங்க, துரிதமாக செய்கிறது, சரியாக செய்யக்கூடிய, பிள்ளைகள் இல்லாமல் சரியாக செய்யக்கூடியதுகள், அப்புறம் வேகமாக, துல்லியமாக வேகமாகவும் செய்கிற இதுகளை வந்து பயிற்சியில் கொடுப்போம். இப்போ நீங்கள் 1லேருந்து 10 மட்டும் கூட்டுனா எவ்வளவுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? 1 1ஓட 2 கூட்டி அப்படி. எங்களோட பிள்ளைகள் வந்து அதையே டக் டக்குன்னு சொல்லுவாங்க. 1லேருந்து 10 மட்டும் 55. அது எப்படின்னா இந்த பீட்ஸை குயிக்காக மூவ் பண்ணுவாங்க. நீங்கள் டெமோ பார்க்கும்போது பார்ப்பீங்க, குயிக்காக மூவ் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து ஒரு MBA செய்கிறவங்களுக்கு கூட அந்த கேள்வி வரும்.
ம். ம்.
அப்போ அந்த அந்த துரிதமாக செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவங்க அதை அப்படியே வச்சு கொள்வாங்க. ஞாபக சக்தி இருக்கும், ஞாபக சக்தி நல்லா இருக்கும். அடுத்தது ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை ஒன்று இருக்கும். எந்த ஸ்டேஜில் கொண்டு போய் விட்டாலும் பிள்ளைகள் செய்துட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கணக்கு நல்லா செய்தாவே பிள்ளைகள் மற்ற எல்லாமே செய்வாங்க.
ம்.
இதில் இந்த பேஸுக்குள்ளே வர்றவங்க மாகாண மட்டமாக இருக்கட்டும், மாகாணங்கள், மாவட்டம், மாகாணம், ஆல் ஐலண்ட், அந்த மாதிரி எல்லா போட்டிகள்லையும் கணித போட்டிகள் நிறைய இருக்குது. அந்த கணித போட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூசிமாஸ் படிக்கிற பிள்ளைங்க எப்பயுமே கோல்டு மெடல் எடுத்துருவாங்க. ரீசன், அவங்களுக்கு அந்த சின்ன வயசுலேயே அந்த பயிற்சியை கொடுத்தாச்சு. 4, 5லேயே அவங்க 4, 5, 6 வர்ற நேரமே எவ்வளோ பெரிய விஷயங்களையும் படித்து முடிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க அந்த போட்டிக்கு போகிற நேரம் 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பில் போகிற நேரம் அந்த போட்டி அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, பயமே இல்லாமல் செய்துட்டு வருவாங்க. ஸோ தன்னம்பிக்கை ஒன்று இருக்குது. அது அடுத்தது இது வந்து ஒரு 8 மட்டங்களை லெவல் இருக்குது. கிராஜுவேட் பண்ணுவோம். கிராஜுவேட் பண்ணுற புள்ள வந்து சர்வதேச மட்டத்தில் இருக்கிற ஒரு exam, IGE, international grading examination. அது வந்து ஜூசுவான் நிறுவனம் சைனாவில் இருக்குது. அவங்க தான் இந்த pioneer people research and centre, அவங்களோட அஃபிலியேட் பண்ணி செய்கிறாங்க. அப்போ ஒரு குளோபலி, அதாவது உலகளாவிய ரீதியில் நம்மளுடைய தரம், நம்ம குழந்தைகளுடைய தரமும் அதில் பேணி பாதுகாக்கப்படும். அப்போ அவங்க அந்த டிஸ்டிங்ஷன் எடுத்து அப்போ தான் அந்த கிராஜுவேஷனுக்கு போகலாம். அப்போ அந்த டிஸ்டிங்ஷன் எடுக்கிறாங்கங்கிறது வந்து இன்டர்நேஷ்னல் குளோபல் பிளாட்ஃபார்ம், அது ஒரு பெரிய ஒரு ரெக்கக்னிஷன் அவங்களுக்கு. அந்த அந்த இதை எடுத்து சும்மா படிச்சுட்டு வந்தாங்க, ஓகே கிராஜுவேட் பண்ணணும் அப்படி இல்லை. அது எக்ஸாம் செய்தால் மட்டும்தான் இவங்க கிராஜுவேட் பண்ணலாம். அப்போ அவங்க சர்வதேச மட்டத்துலேயும் ஒரு ரெக்கக்னிஷன் வருது இவங்களுக்கு. ஸோ அது அது ஒரு பெரிய விஷயம் எங்களுக்கு. அதில் வந்து யூசிமாஸ் நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலே அதுதான், அந்த ஐஜிஇங்கிறது. மற்ற நிறைய விஷயம் அபகஸ்ங்கிறது வந்து இது சீனர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னே அவங்களுடைய கணக்குகளை எப்படி செய்கிறேன்னு. சீனாவில் பார்த்தீங்கன்னா கால்குலேட்டரை விட துரிதமாக செய்வாங்க அவங்க பிள்ளைகள். சீனாவில் பார்த்தீங்கன்னா கால்குலேட்டரே பாவிக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இந்த மனக்கணிதத்தை வச்சு தான் வேலை செய்வாங்க. அதனால தான் அவங்களுடைய டெக்னாலஜி பவர் வந்து ரொம்ப இருக்குது. அவங்களுடைய மூளை வந்து துரிதமாக வேலை செய்யக்கூடிய மாதிரி அவங்கள பக்குவப்படுத்திக்கிறாங்க. அவங்களோட டெக்னாலஜி முன்னுக்கு இப்போ யாருமே இல்லையே.
ம். ம்.
ரீசன் வந்து அவங்க அந்த அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக எல்லாமே துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு நிலம். ஸோ நாங்களும் அந்த பயிற்சியில் கொடுக்குறனால எங்களுடைய குழந்தைகளும் அதே மாதிரி ஒரு நல்ல மட்டத்துக்கு வந்துட்டுருக்குறாங்க.
ம். இப்போ பொதுவாக வந்து இப்போ பாடசாலையில் வந்து படிக்கிற பிள்ளை, நீங்கள் சொன்ன அந்த ஏஜ் கேட்டகரி 4லேருந்து 14 வயசுக்குட்பட்டவங்களுக்கு எல்லாராலையும் வந்து கணிதத்தை இலகுவாக வந்து செய்ய முடியாது.
ஒரு கணிதத்தை வந்து இலகுவாக செய்கிறதுக்கு அந்த அடைவு மட்டம் எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொன்னால், பாடசாலைகளில் இடம்பெறுகின்ற பயிற்சி, அதாவது பரீட்சைகள், அந்த பரீட்சைகளில் வந்து குறைய மார்க்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுடைய மனதை வந்து இன்னும் அதிகமாக வந்து பாதிக்கக்கூடிய விஷயம். அப்போ எல்லாராலையும் வந்து கணக்கு வந்து இலகுவாக செய்ய முடியாது. அதுக்கு ஒரு திறமை வந்து தனித்திறமை வந்து வேணும். இப்போது ஒரு கணக்கில் வந்து ஒரு வீக்காக இருக்கிற ஒரு பிள்ளை இந்த Abacus அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மனக்கணக்கினுடைய பயிற்சியை வந்து பெருமாக இருந்தால் அந்த பிள்ளையால் ஒரு பாடசாலையில் வந்து நடைபெறுகின்ற கணித எக்ஸாம்பில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு வல்லமை கிடைக்குமா?
கட்டாயமாக. ஏன்னா ஸ்லோ லேர்னர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸ்லோ லேர்னர்ஸ்னு ஸ்கூல்களில் ஒரு ஐடென்டிஃபை பண்ணி ஒரு கேட்டகரி சில்ட்ரன் இவங்களை அனுப்புவாங்க.
ம் ம்
எங்களுக்கு வந்து ஒரு டாக்டரே எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பியிருந்தார்.
ம்
ஏன்னா இது வந்து ஈவன் டிமென்ஷியா, அந்த ஞாபக சக்தி இல்லாத வயதானவர்களுக்கு கூட இந்த நரம்பு தொகுதிகளை வந்து துரிதப்படுத்தினா மூளை வேலை செய்யுங்கிறது தான் இதனுடைய விரல்களில் இருக்கிற நரம்புகளை.
ம் ம் அதாவது இந்த விரல்களில் இருக்கிற ஓகே.
அப்போ அந்த அந்த பிள்ளைகளுக்கு இங்கே வந்த உடனே நாங்கள் என்ன சொன்னோம், அதாவது ஃபண்டமெண்டல்ஸ், ஒரு விஷயத்தை நிறைய தரம் சொல்ல சொல்ல அவங்களுக்கு கேட்டு வரும்.
ம் ம்
நான் நிறைய பிள்ளைகளுக்கு கணித பாடத்தில் சொல்லுவாங்க, கணக்கில் மிஸ் கணக்கு ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க மிஸ், நான் அதை தான் நாங்கள் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போங்க, நீங்கள் விட்டுட்டு போங்க, அடுத்த டேர்ம் எக்ஸாமில் பாருங்கன்னு சொல்லுவோம்.
ம்
கட்டாயமாக எப்படியுமே இப்போ ஒரு 40 எடுத்த பிள்ளை 80 எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா இந்த கன்சன்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸ், ஒருமுகப்படுத்தி உட்கார வச்சு அந்த ஒருமுகப்படுத்துவாங்க. நம்மளுக்கு கணக்கு செய்ய முடியாதுன்னு எந்த ஒரு பிள்ளையும் கணக்கு செய்ய முடியாது, படிக்க முடியாதுன்ட்டுலாம் இல்லை, எல்லாரும் சரியாக சமமாக தான் பிறந்திருக்கிறாங்க. காரணம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதது, அவங்க அதில் வந்து ஒருமுகப்படுத்தி பார்க்காதனால தான். அப்போ சப்போர்ட், அடுத்து பெற்றோருடையது டீச்சருடைய சப்போர்ட்ஸுகளும் அதுக்கு ஒர்க் பண்ணும். அப்போ அந்த ஒருமுகப்படுத்துறதுன்னு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்கன்னு மட்டும் சொன்னால் போதுமா? அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்
அந்த ப்ராக்டிஸ் தான் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ராக்டிஸை கொடுத்த உடனே பிள்ளைக்கு தெரியும், ஓகே இந்த ப்ராக்டிஸுக்குள்ளே நாங்கள் போனோம்னா எங்களால் முடியும். அப்போ கேட்கிற திறமையை முதல்ல வளர்க்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா கணக்குகளை சொல்லுவோம். 5 7 அப்படின்னு சொல்லும்போது வேகமாக முதல்ல ஒரு ஸ்பீட், அப்புறம் ஸ்பீட் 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 கொண்டு போகிறோன்னா அவ்வளோத்தையும் உள்வாங்கி அந்த பிள்ளை செய்யும் போது அதுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வரும். சரியாக செஞ்சிருவாங்க, பிள்ளையெல்லாம் விட மாட்டாங்க, ரொம்ப குறைவு. திருப்பி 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 ஒரே விஷயத்தை ஒரு நாளும் நீங்கள் பிள்ளை அப்படின்னு சொல்ல மாட்டோம். எதுக்கெடுத்தாலும் அப்ரிஷியேட் பண்ணுவோம். அப்ரிஷியேட் பண்ணி ஓகே இன்னும் try your best, try your பெஸ்ட்டுன்னு சொல்ல சொல்ல சரி. அதாவது எங்களுடைய போட்டிகள் எல்லாம் 200 கணக்கு 8 நிமிஷத்தில் செய்யணும். எங்களுக்கு 10 கணக்கு செய்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.
ம் ம்
8 நிமிஷத்தில் 200 கணக்குகள். எங்களோட பிள்ளைகள் வந்து எப்பயுமே ஸ்கூல் எக்ஸாமில் டைம் பத்தாதுங்கிற ஒரு வசனம் சொல்லவே மாட்டாங்க.
ம் ம் ம்
காரணம் வந்து அவங்களுக்கு டைம் தாராளமாக இருக்கும்.
ம்
Exam papers, even O level பேப்பராக இருக்கட்டும், ஏ லெவல் பேப்பராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஒரு பேப்பர் செட் பண்ணுறது வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ டைம் வரணும். அதாவது பிள்ளைகளுடைய பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் செய்திருப்பாங்க. அப்போ டைம் பத்தாமல் போகாது. அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணாதனால தான் டைம் பத்தாமல் போகுது. அப்போ நாங்கள் இந்த ஃபோக்கஸிங்கையும் கன்சன்ட்ரேஷனையும் கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டோம்னா இந்த பிள்ளைகளுக்கு எக்ஸாம் பேப்பருக்கு டைம் பத்தாமலாம் போகாது, கரெக்டாக செய்திருவாங்க. இதுதான் நாங்கள் கொடுக்குற பயிற்சி. இந்த பயிற்சியில் முன்னுக்கு வர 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 பிள்ளைகளுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கரெக்டாக செய்து கொண்டு போகக்கூடிய திறன் வந்துடும். இந்த திறன்களை நாங்கள் மேம்படுத்துறது தான் எங்களுடைய இது.
ஓகே. இந்த யூசி மாஸ் உங்களுடைய நிறுவனத்தில் வந்து கிட்டத்தட்ட நிறைய மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பத்திலே வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
எனவே இப்போ இந்த அதாவது Cholan book of world record இருக்குது தானே, அதுக்காக நீங்கள் மாணவர்களை வந்து அழைத்து கொண்டு போகிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான தயார்படுத்தல்கள் அல்லது என்ன மாதிரியான கணக்குகளை வந்து நீங்கள் இந்த ரெக்கார்டிங், அதாவது இந்த வேர்ல்டு ரெக்கார்டுக்காக நீங்கள் பிரத்யேகமாக செய்தீங்க?
ஆமாம். இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து கொடுக்கப்பட்டது வந்து நேஷனல் சாம்பியன்ஷிப்பில், நேஷனல் லெவல் காம்படிஷன் நடந்தது.
ஓகே.
நேஷனல் சாம்பியன்ஷிப்னு சொல்லுவோம். இலங்கையில் இருக்க அவ்வளோ சென்டர்ஸும், அதாவது 80+ சென்டர்ஸ் வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்க அவ்வளோ பேருக்கும் அந்தந்த பயிற்சி நிறுவனங்களில், யூசிமாஸ் நிறுவனங்களில் பயிற்சி கொடுத்துருந்தாங்க. 200 கணக்கு செய்யக்கூடிய துரித. அப்போ எல்லாருக்குமே ட்ரோஃபீஸ் எடுக்கணும், எல்லாருமே நாங்கள் ஃபஸ்ட்டாக வரணும்னு தானே முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் தான் தூண்டி விடணும். பிள்ளைகளை நல்லா தூண்டி விட்டோம்னா அவங்க நல்லா செய்வாங்க. அவங்களுக்கு தேவை பயிற்சி, பரிசு எடுக்கணும், அவங்க தான் இந்த பெஸ்ட்டாக இருக்கணுமென்றதை பிள்ளைகளுக்கு வளர்த்து விட்டோம்னாலே பிள்ளைகள் நல்லா செய்வாங்க. அவங்கள மட்டம் பண்ணாமல் செய்தோம்னாலே. அப்போ அந்த பயிற்சி ஒவ்வொரு நிறுவனமும் செய்தாங்க. எல்லா யூசிமாஸ் 82+ நிறுவனம் அந்த மாணவர்கள் பயிற்சி வித்து வந்து இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் தான் இந்த ரெக்கார்டை சைன் பண்ணுவோம். ஏன்னா ஒரே நிமிஷம் இவங்களுக்கு தனியாக பேப்பர் எல்லாம் இல்லை, ரெக்கார்டுக்கு தனி பேப்பரில். இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப் பேப்பரில் 2510 பிள்ளைகள் பங்கு பற்றினாங்க. அவங்க அவ்வளோ பேரும் 8 நிமிஷத்தில் சால்வ் பண்ணதான் அந்த 5,54,500 கணக்குகள் 8 நிமிஷத்தில் செய்தாங்க. அப்போ அது வந்து ஒரு ரெக்கார்ட். அது அந்த சாதனையை வந்து இன்னும் யாரும் நிறைவேற்றலை.
ம்.
இப்போ இதுக்கு இந்த 5,54,500க்கு மேற்பட்டு யாரும் செய்தால்தான் அந்த இது வரும்.
அந்த சாதனை முறியடிக்கப்படும்.
ஆனால் நாங்கள் சொல்லிட்டோம், அந்த சாதனையை முறியடிக்க யாருமே வரமாட்டாங்க.
ஓகே.
அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவ்வளோ பயிற்சி எல்லாருமே 200 கணக்கு செய்யக்கூடிய, ஒருத்தர் 2 பேர் விட்டிருந்தா கூட மற்றபடி எல்லா குழந்தைகளுமே 200 கணக்குகளை செய்யக்கூடிய அளவுக்கு பயிற்சி செய்தாங்க 8 நிமிஷத்தில்.
ம். ம்.
முதல்ல செய்யும் போது 50 கணக்கு செய்வாங்க, சம்டைம்ஸ் ஒரு சிலர் 60 70 செய்வாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த டைமிங் ஒவ்வொரு நிமிடமாக வச்சு, நிமிடம் ஒரு 30 செகண்டில் எவ்வளோ செய்கிறீங்க, எவ்வளோ எழுதுறீங்க, அதுக்கு பிரத்யேகமான பயிற்சிகள் நிறைய செய்வோம்.
ம்.
ஒன்லி கணக்குகளை மட்டும் கொடுக்கறதில்ல, அதுக்கு நிறைய பிரத்யேக பயிற்சிகள் செய்வோம். அவங்களுக்கு ஃபண்டமெண்டல் எக்ஸசைசஸ், ஸ்பீட் ரைட்டிங், துரிதமாக எழுதக்கூடியது, அப்புறம் பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்கு உண்டான நிறைய எக்ஸாம்பிள்ஸ், நிறைய இதுகள். ஒரே விஷயம் வந்து எப்பயுமே எங்களுடைய யூசிமாஸ் ப்ரோக்ராமில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் வந்து ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்ஃபியர்.
ம், ம்.
டீச்சரும் மாணவர்களும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ அதனால அவங்க நல்லா படிச்சுட்டு போவாங்க. ரொம்ப அவங்கள பேசுகிறது அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எடுக்கிறனால அவங்களுக்கு தெரியும், ஓகே இவங்களுக்கு நாங்கள் வெற்றி எடுக்கணுங்கிற ஒரு நோக்கம் அவங்களுக்கு வந்துடும்.
ம்.
அந்த அட்மாஸ்ஃபியரில் தான் படிப்பிக்கிறது.
இப்போ பொதுவாக வந்து இப்போ உங்களுடைய கற்பித்தல் முறையில் வந்து எப்போவுமே வந்து ஒரு சிஸ்டம் வந்து இருக்கும்.
ஆமாம்.
ரைட். அந்த சிஸ்டம் வந்து எப்படின்னு சொன்னால் ஒரே மாதிரி வந்து இருக்கும். அந்த ஒரே மாதிரியாக இருக்கிற டைமில் குழந்தைகளுக்கு அது சில வேளை போர் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமா அது?
அப்படி இல்லை. ஒரு ப்ரோக்ராமில் வந்து நாங்கள் 2 மணி நேரமும் உட்காந்து ஒரு 2 மணி நேரம் வகுப்பை கொண்டு போகிறோம்னா எங்களுக்கு 2 மணி நேரம் போகிறதே தெரியாது.
ம்.
காரணம் வந்து ஆக்டிவிட்டி பேஸ்.
ம்.
ஒரே புத்தகத்தை செய்ய மாட்டாங்க, நிறைய ஆக்டிவிட்டி செய்வாங்க. ஃப்ளாஷ் கார்டுன்னு ஒன்று செய்வோம், நிழற்படங்கள். அந்த ஃப்ளாஷ் கார்டுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம்.
நிழற்படம், இந்த பீட்ஸை படங்களில் காட்டுறது கூட்டுவாங்க, அந்த பீட்ஸை கூட்டுவாங்க, நம்பர்ஸை கூட்டுவாங்க. ஓரல்ஸ்ன்னு சொல்கிறோம், லிசனிங் காம்படிஷன்ஸ், லிசனிங் கேட்டு கேட்டு செய்கிறது. அப்புறம் ஃபண்டமெண்டல் எக்ஸசைசஸ். இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி 1லேருந்து 100 மட்டும் ஒரு குறிப்பிட்ட 3 நிமிஷத்துக்குள்ளே 1லேருந்து 100 மட்டும் கூட்டணும், அப்புறம் கழிக்கணும், அந்த மாதிரி பெருக்கல், அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அப்போ ஒன்லி புத்தகம் மட்டும் இல்லை, ஆக்டிவிட்டீஸ். காரணம் வந்து ஆக்டிவிட்டீஸ் செய்ய செய்யத்தான் பிள்ளைகளுடைய அந்த வளர்ச்சி, அவங்களுடைய அந்த துரிதமாக செய்யக்கூடிய பக்குவம் வரும். ஆனால் அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் வரும். புத்தகத்தை மட்டும் செய்கிறதுக்கு இது அகடமிக் ஸ்டடீஸ் இல்லை தானே, இது எக்ஸ்ட்ராவாக படிப்பிக்கிறது.
ம், ம், ம்.
அண்ட் அவங்க அதை இன்ட்ரெஸ்டாக படிப்பாங்க.
ம்ஹ்ம்.
காரணம் அவங்களுக்கு முடியும், அந்த திறன் வளர்க்கப்படுது தானே.
ம்.
அப்போ ஸ்கூலில் போயிட்டு இங்கே திறன் வளர்த்தோன்னா ஸ்கூலில் போயிட்டு என்ன செய்வாங்க, நல்லா செய்வாங்க. அப்போ அவங்க அங்கேயும் ஸ்கூல்லேயும் எப்பயுமே டாப்பராக இருப்பாங்க, டாப் பர்சனாக இருப்பாங்க. அப்போ அது வந்து அவங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். எனக்கு தெரிய என்னுடைய ஒரு மாணவன் வந்து முதல் முதல்ல வந்த நேரம் ரொம்ப 1லேருந்து 10 மட்டும் கூட்ட சொன்னால் இப்படி தான் கையை வச்சு கூட்டுவார். இன்றைக்கி அவர் மேத்ஸு ஏ லெவல் மேத்ஸ் செய்கிறார், இந்த வருஷம் செய்கிறார். தான் கட்டாயமாக மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் நிப்பன் மிஸ்ன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். ஸோ அவ்வளோ தன்னம்பிக்கையை வந்து நாங்கள் அந்த சிறு வயசில் கூட எதுவுமே சின்ன வயசில் கொடுத்தோம்னா அவங்க ஸ்போர்ட்ஸ் கூட நாங்கள் ஓடுறதுக்கு பழக்கினோம்னா 5 வயசில் ஓட பழக்கினோம்னா அந்த பிள்ளை கட்டாயமாக ஒரு நல்ல ஒரு ஓடக்கூடிய மாதிரி வரும்.
ம்ஹ்ம்.
அது காரணம் விழுந்தெலும்புன்னு விட்டுடுறது.
ம்.
அதே மாதிரி தான் இதுவும் நிறைய பயிற்சிகளை வந்து அந்த சிறு வயசில் கொடுப்போம். 4, 5 எழுதுறதுக்கெல்லாம் சோம்பேறிப்பட மாட்டாங்க, கை வலிக்குதுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த ஆக்டிவிட்டி பேஸ் நிறைய விஷயங்களை பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்கும்போது அந்த 2 hour போகிறதும் தெரியாது. ஆனால் துரிதமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே வருவாங்க.
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட தொலைக்காட்சியில இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு வரும்போது இதை பார்க்குற அந்த பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், கட்டாயமாக. ஏன்னா எல்லாருக்குமே, எல்லா குழந்தைகளுக்குமே விருப்பமான விஷயம் வந்து தாங்களும் மேத்ஸ் நல்லா செய்யணும்.
ம் ம் ம்
எப்பயுமே கணித பாடத்தில் இருக்கிற பரிசு அவங்க வாங்கிக்கணுங்கிறது எல்லா பிள்ளைகளுக்கும் ஓடக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பொதுவாகவே சொல்லக்கூடியது வந்து கணிதம் நல்லா செய்தால் மற்ற எல்லா பாடங்களும். அதுக்கு காரணம் வந்து இந்த பிரெயின் ஸ்டிமியூலேஷன்.
ம்
பிரெயின் வந்து எவ்வளோ சீக்கிரமாக எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிக்குதுங்கிறது. அப்போ அது மேத்தமேட்டிக்ஸுங்கிற ஒரு சப்ஜெக்டை நல்லா எடுத்தாலே மற்றது எல்லாமே நல்லா வரும், அதை பேஸ் பண்ணி. ஸோ இப்போ பிள்ளைகளுக்கு வந்து இது ஒரு ஆர்வமாக இருக்கும். அவங்களுடைய இது 9 வயது மாணவனும் இன்னொரு 13 வயதும் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ண ஒருத்தரும் தான் செய்து காட்டினாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளீட் பண்ண மாணவன் வந்து இப்போ முடித்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, ஆனாலும் ஸ்டில் அவரால் முடியும், மறந்தே போக மாட்டாங்க. எனக்கு தெரிய என்னுடைய ஒரு மாணவி யூனிவர்சிட்டியில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது, மிஸ் இதைத்தான் நான் மிஸ் நான் பேஸாக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மறக்கவே மாட்டாங்க. அது அப்படியே அந்த, ஏன்னா அந்த சின்ன வயதில் பிரெயின் டெவலப்மெண்ட் பீரியடில் நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படியே ரிட்டைன் பண்ணும். அப்போ இந்த மாணவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இலங்கையிலையும் இந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டட் எடுகேஷன் உள்ளுக்கு வரும்போது அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் எடுகேஷனும் ஹையாக வரும். அவங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸாக இருக்கட்டும், மற்ற எல்லாமே ரீசன் வந்து இந்த ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது தான் இந்த ப்ரோக்ராமுடைய மெயின் எய்ம். அப்போ அந்த whole brain at a time நல்லா ஒர்க் பண்ணிச்சுதண்டாலே அவங்க நல்லபடியாக இருப்பாங்க. அப்போ ஸோ பிள்ளைகளுக்கு வந்து படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்க, ஓ இது பார்த்துட்டு இதன் மூலமாக எல்லா இடத்துலையும் யூசிமாஸுங்கிற ப்ரோக்ராம் வந்து இலங்கை முழுதும் இருக்குது. அவங்க போய் அதில் ஜாயின் பண்ணி அவங்களும் இந்த கற்றல் முறையை கற்று மேன்மைப்படுத்தி கொள்ளலாம்.
நிச்சயமாக நீங்க சொன்ன மாதிரி இந்த மனக்கணக்கு Abacus அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த விஷயம் வெறும் கணிதத்தோடு மட்டும் நின்று விடாமல் அது மற்ற விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. எனவே வளர்கின்ற பிள்ளைகள் உங்களுடைய வீடுகளில் எந்த பிள்ளைகள் வந்து இருந்தாலும் கூட இந்த கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் ஆர்வத்தோடு அதை வந்து கற்றுக்கொள்வார்கள். அந்த ஆர்வம் மற்ற விஷயங்களை டெவலப் பண்ணுறதுக்கு உதவியாக வந்து இருக்கும் என்றதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கின்ற ஒரு அன்பான விஷயமா வந்து இது வந்து இருக்கு. எனவே நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் குழாம் வந்து இலங்கையில் வந்து இருக்கிறாங்க. இவங்கள மாதிரியான நிறைய பயிற்சியாளர்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்கள மாதிரியான நிறைய அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர்கள் வந்து இருக்கிறாங்க. எனவே நல்ல குழந்தைகளை வந்து உருவாக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து வந்து அவர்களுடைய மாணவர்களுடைய வெற்றிகளையும் அவர்களுடைய விருதுகள் பற்றிதான விஷயத்தை வந்து கலந்துரையாடினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதையும் தாண்டி இந்த சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வந்து என்னதான் வெற்றி பெற்றாலும் கூட இன்னும் நிறைய வெற்றிகளை உங்களுடைய மாணவர்கள், குறிப்பாக யூசிமாஸ் கல்வி நிறுவனத்தினுடைய மாணவர்கள் இன்னும் நிறைய படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.